Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி Moong dhal halva எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ மூங் தால் நான் ஒரு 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 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதே அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நெய்யில் தாளிக்க முந்திரி, திராட்சை, பிஸ்தா கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். பிஸ்தா ஆப்ஷனல் தான், இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இப்போ ஊற வச்ச மூங் தாலை வந்து நம்ம வந்து தண்ணி ஃபுல்லாக நல்லா நிறுத்திட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு இது சுற்று பல்ஸில் விட்டுட்டு அப்புறம் வந்து நார்மலாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாகவும் இல்லாமல் நைஸாகவும் இல்லாமல் அந்த பதத்தில் நம்ம அரைச்சி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டேன். இந்த முந்திரியும் பிஸ்தாவையும் நான் வந்துட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். அது நல்லா வறுபட்டதும் நான் வந்து திராட்சையை அதில் போட்டே வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நட்ஸ் எல்லாம் நம்ம வறுத்து தனியாக ஒரு தட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். இந்த ஹல்வா செய்கிறதுக்கு நமக்கு வந்து நிறையவே நெய் தேவைப்படும். இப்போ ப்ரௌன் கலரில் வந்த நட்ஸ் எல்லாம் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம், ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் நான் கூடவே நெய் ஊற்றிக்க போகிறேன். இப்போது அரைச்சி வச்சுருக்கிற விழுது இருக்கு இல்லையா மூங் தால், அதை வந்து நம்ம அந்த நெய்யிலே போட்டு சிம்மில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் நம்ம நல்லா அதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வ வது வறுத்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ தேவையான அளவு நெய் ஊற்றிருக்கிறேன். இது வந்து ஒரு கால் கிலோ அப்படின்றனால நான் கரெக்டாக அந்த ஒரு ஹண்ட்ரட் எம்எல் பக்கமாக நான் எடுத்து மெஷர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் ஊற்றிட்டுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து இந்த நெய்யிலே போட்டு சிம்மில் வச்சு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வேக வச்சுக்குவோம். இதுலேயே நெய் இப்போ பார்க்க அதிகமாக இருக்க மாதிரி தான் தெரியும், ஆனால் அது எல்லாமே இஞ்சிடும். அந்த நம்ம மூங் தால் வந்து அரைச்சி வச்சுருக்கிறது வந்து நம்ம நல்லா அதனால அது தண்ணி குடிக்கும், அது இஞ்சி இஞ்சி இது பண்ணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும், எல்லாம் ஒட்டிக்கும் இது ஆக்சுவலாக. அதனால் நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு ட்ரையாக வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும் இதில். இப்போ இந்த சமயத்தில் நான் எந்த கப்பில் வந்து மூங் தால் மெஷர் பண்ணணும் அதே கப்பில் ஒரு கப்பு வந்து நான் தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நான் வேக வச்சுக்கிறேன். நல்லா லம்ஸ் எல்லாம் வந்து மசிச்சு விட்டு, லம்ஸ் ஃபார்ம் ஆகாமல் நல்லா மசிச்சு விட்டு நான் வந்து இதில் இந்த தண்ணியில் அப்படியே வேக வச்சுக்கிறேன். இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம் லைட்டாக. எந்த ஸ்வீட்டுக்குமே நம்ம வந்து உப்பு சேர்க்கிறது வழக்கம் இல்லையா, அதனால் கொஞ்சம் வந்து லைட்டாக உப்பு சேர்த்து அதுலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம், நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இதையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தேவைன்னா பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பால் சேர்க்காம தான் செஞ்சுருக்கிறேன். பால் சேர்த்தோம்னா அடுத்த நாளில் வச்சு சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் நான் வந்துட்டு வெறும் தண்ணியிலே வச்சு வேக வச்சு நான் செஞ்சுருக்கிறேன் இன்றைக்கி. நம்ம பால் சேர்க்குறதுனாலுமே காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நல்லா ஒரு திரண்டு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்குது, அதனால் நான் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது நம்ம வந்து இதுக்கு தேவையான சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கால் கிலோ மூங் தாலுக்கு கால் கிலோ சர்க்கரை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காவை கொஞ்சம் மிக்சியில் ரெண்டு சுற்றி சுற்றி நான் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அதையும் சேர்த்து சர்க்கரையும் சேர்த்து நம்ம சிம்மில் வச்சு லம்ஸ் ஃபார்ம் ஆகாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை போட போட நம்மளுக்கு வந்து தண்ணி விடும், அந்த பாகு உருகி வரும் இல்லையா, அப்போ வந்து நம்மளுக்கு அந்த கட்டி ஃபார்ம் ஆகும் இல்லையா, அதை நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அந்த சர்க்கரை பாகுலேயே வெந்து வரணும். இப்போது இந்த நெய்லேயும் சர்க்கரையிலையுமே நல்லா வெந்து வரணும். ஹல்வா பதத்துக்கு நல்லா வெந்து வந்ததுன்னா அவ்வளோதாங்க, Moong dhal halva ரெடி ஆகிடும். இப்போது இந்த அளவுக்கு நான் வந்து ம கலந்து விட்டுக்கிட்டு இன்னும் சர்க்கரை தண்ணி உருக உருக உங்களுக்கு வந்து அந்த க கன்சிஸ்டன்சி வந்துடும். தேவைக்கேற்ப நெய்யும் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி விடுது. சர்க்கரை வந்து நல்லா உருக உருக நம்மளுக்கு தண்ணி விடுது. அந்த ஹல்வா பதத்துக்கு வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே நல்லா கிளாஸியாக எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த சமயத்தில் நான் இன்னும் தேவையாக தேவைக்கேற்ப நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலக்கிறதுல அந்த ஹல்வா பதத்துக்கு வந்து கொண்டு வந்துட முடியும். இப்போது நான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்து நான் நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இந்த நெய்லேயுமே இந்த சர்க்கரை பாகுலேயுமே வெந்து வரப்போ அவங்களுக்கு அந்த கலர் வந்து நல்லா நல்லா ஒரு ரிச் லுக்கில் கலர் கொடுக்கும். இதுக்கு நம்ம வந்துட்டு எந்த கேசர்லாம் ஆட் பண்ண தேவையில்லை, கலர்லாம் எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா வெந்து வந்துடுச்சு, நல்லா வாசனை இருக்குது. இனி வந்து நம்ம இதை நல்லா சிம்லேயே வச்சு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இதுலேயே நல்லா க கலந்து கலந்து கொடுத்து நல்லா ஹல்வா பதத்துக்கு கிண்டி கொண்டு வரணும்.
நல்லா திரண்டு உருண்டு வரணும் அந்த ஹல்வா பதத்துக்கு. அந்தளவுக்கு நம்ம வந்துட்டு மசிச்சுட்டே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வந்து வரணும். தேவைக்கேற்ப நெய்யை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே வரணும். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் வறுத்து வச்சுருக்கிற ட்ர இது ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, முந்திரி, திராட்சை, பிஸ்தா இது பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து பாதாம் இருந்தாலுமே பாதாமையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இது மூணு மட்டுமே வந்து பொரிச்சு வச்சுருக்கிறேன். ஸோ இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டா அவ்வளோதாங்க, Moong dhal halva ரெடி ஆகிடும். இது செய்ய செய்யவே வந்து ஒரு நல்ல வாசனை வீடு ஃபுல்லாக. மூங் தால் ரொம்ப சத்தானது. நம்மளுக்கு வந்து எந்த அளவுக்கு நமக்கு அதில் ப்ரோட்டீன் இருக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் நம்ம வந்து இது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்றது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்றைக்கி இதை பிரசாதமாக செஞ்சுருக்கிறேன் சாமிக்கு, அம்மனுக்கு படைக்கிறதுக்காக. நான் இதை வந்து செஞ்சு ப செஞ்சு பிரசாதமாக சாமிக்கு படைச்சி இன்றைக்கி சாமி கும்பிட்ருக்கேன். நீங்களும் இதை வந்து ஒரு ஃபெஸ்டிவல் டைம்லேயோ இல்லை நார்மலாகவே நீங்கள் வீட்டில் செஞ்சு வீட்டில் இருக்கவங்களுக்கெலாம் செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.